தலா என்ன வேலை பண்ணுறீங்க? ஆட்டையை போடுறீங்களா? ஆ தென்னா விட்டு அதில் என்ன குறைஞ்சிக்கிருக்க? ஒன்றும் இல்லை. இந்தா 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 கீழே கிடக்கு. இந்தா இந்தா நட்டு ஃபுல்லாக தின்னு, நல்லா தின்னு. முழிக்கிற முழிக்கிற. ஏ இந்தா கீழே வர, கீழே வர, இருக்கா நீ எடுக்க. இந்த கீழே எடுக்க. வா வா வா. ஆத்தி ஊருக்குள்ளே எல்லா இடத்துலையும் சோளம் போட்டிருக்காங்க. தங்கிட்டலாம் போட்டிருக்காங்களா சோளம் காய போட்டிருக்காங்க. இவங்களை கொண்டு வந்த பாரு வாடை. வாங்க. ஆனால் தின்ட்டாங்க அள்ளி. ஓட ஓட்டத்தை போகிற யாத்தே, கரண்டி ஓட்டத்தை போகிற யாத்தே யாத்தே. நெத்து ரொம்ப நாள் கழிச்சு அந்த மரத்துக்கு போகிறோம். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். போய் பார்ப்போம் அந்த நெத்து எப்படி இருக்குன்னு. பாருங்க, அந்த மரத்தில் நெத்தா இருக்கு. ஓடி காட்டி ஓடி காட்டி ஓடி காட்டி ஓடி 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 ஒரு ஒரு ஆத்தே ஆத்தே தள்ளி விட்டு தள்ளி விட்டு வராங்கடா. ஏ வாடா பேராண்டி. மூலி பேனை பார்த்தியா? இதுக்கு மட்டும் 4 கால் பறக்கும் பயவலிக்கு. கொம்பா பொறுமையாக ஓடுறா, தண்ணி எங்கேயும் குடிச்சுட்டா பொறுமையாக ஓடுறா. அத்தே பொறுமையாக தண்ணி நெத்துக்கிட்டு இருக்க முடியாது, எங்கேயும் போகாதடா. வண்டி ஓட்டத்தை போகிற யாத்தே. வா வா வா. கடைசியில் யாரா மாட்டிக்கிட்டா, கச்சால மாட்டிக்கிட்டா, பூச்சி மாட்டிக்கிட்டா. ஏ ஜூலை, ஏ யாத்தே ஓடு ஓடு ஓடு. நான் ஒன்றுமே இல்லையா? இதெல்லாம் இருக்காது. நீ வந்து வெறும் தரையத்தான் மோந்து பார்க்கணும். தட்டி விட்டத்தான் இது இருக்கும். தண்ணி கொஞ்சமாக தாங்க இருக்குது, நிறைய நேரத்து கிடக்கு. வா வா, ரெடியா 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 ரெடி. விழுகுதார் விழுகுதார். இந்தா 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 இந்தா. இது இவ்வளோ இவ்வளோ போதும். ரொம்ப திண்டா கழிஞ்சிருவீங்க. அளவா தின்னுங்க. என்ன காயாத்தான் இருக்குதுல்ல, ரொம்ப ரொம்ப காய். இந்தா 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 இந்தா. வா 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 வா. பிறகு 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 தின்னு. நல்லா பலூன் மகளே, எல்லாம் கிடைக்காது. ஆனால் நம்ம இந்த 2-3 தான் காயாமல் இருக்குது. நான் கிரேசியே தின்னு கிடைக்கலையா? அடா கருப்பசாமி, எம்புட்டு கிடக்க வர்ற கீழே மிதிச்சு மிதிச்சு நகட்டுறீங்கடா. வா வா ஒடியாந்தா அந்த மரத்தில் போய் பார்ப்போம். அது நல்லா கொஞ்சம் காய் இல்லாத மாதிரி தான் தெரியுது. என்ன அவ்வளோதான் போதுமா? வாங்கடா, அந்த மரத்தில் இருக்குடா. ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கோம். நம்ம கச்சா சின்ன கச்சா ஒரு தடவை தண்ணியை குடித்து இதாக போனோம், இறந்தவர். அது இந்த ஊர்னி தாங்க. அந்த அந்த டைம் அதோடு சரி, இந்த ஏரியா பக்கம் வரவே இல்லை. வா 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 இந்தா. இதுலேயும் கொஞ்சம் அரைக்காயாத்தான் இருக்குது. சரி வந்தது வந்துட்டோம், தட்டி விடுவோம். தின்னுங்க நல்லா முடிஞ்ச அளவுக்கு தின்னுங்க. இந்தா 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 இந்தா. விழுகுது நிறையா விழுகுது நிறையா விழுகுது. எடுக்க எடுத்துக்க போதும். ஓடியா ஓடியா ஓடியா. வா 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 வா. பாரு மிதிச்சு நகட்டுறீங்க பாரு. எம்பிட்டு கீழே கிடக்கு ஒரு. இதெல்லாம் பறக்க மாட்டேன். அங்கே முட்டாதீங்க, எங்கிட்ட வந்து தின்னுங்க. இங்கிட்டு நிறையா கிடக்கு, அங்கிட்ட விட போதும். எங்கிட்ட போகிற ஒவ்வொருத்தனுக்கு 10 நேரத்துக்கு மேலே தின்றுப்பாங்க. வாங்க வாங்க வாங்க, மக்காச்சோளம் இதுக்கு போவோம். இன்றைக்கி ஒரு மக்காச்சோளம். ஓடி ஓடி ஓடியா. பா பா பா. இந்தா. இன்றைக்கி ஒரு நம்ம மக்காச்சோளம் காட்டுக்கு அழிவு காட்டுக்கு போகிறோம். போய் எங்கிட்ட எங்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் முடிஞ்சாலும் கிடைக்கிற கேப்பில் எல்லாத்தையும் பயன்படுத்திக்கிடுவோம். போய் விடுவோம். கிளம்பிட்டாங்க நம்மளுக்கு முன்னாடி. பறிக்குதுரா நீ கடிச்சே நெத்தை பறக்கி சீக்கிரம் ஓடியா. நல்லா நெத்து தோப்பு தின்றீங்க. போய் கொலக்கம்பு கடிச்சா சூப்பராக இருக்கும். ஓடி ஊமிச்சு ஓடு ஓடு. வா வா வா. வரிக்குதுரா. மேங்க மேங்க, அங்கிட்ட அங்கிட்டு போயிடாதீங்க. இல்லைங்க தின்னுங்க நல்லா. மின்னி கூட அதுவும் ஒன்றா பின்னி படங்கி கிடக்கு. இதுவே போதும் உங்களுக்கு. ஓடு ஓடு நேரம் ஓடு ஓடு. ஹா ஹா வா வா வா. வேறு ஃபுல்லாக போட்டு உழப்புறாங்க. இதெல்லாம் வெறும் சொன தட்டுங்க. புல் எல்லாம் கீழே அமுங்கி போச்சு. இல்லை எங்கிட்டு போகாத மோனிக்கா, நீ பாடு போயிடாத. வெறும் சொன தட்டையாக கிடக்கு. ஹா ஹா. அப்படியே நடந்தீங்கன்னு வச்சுக்க சுத்தமாக மேய மாட்டேங்க. ரெண்டு மேய்ங்க. நல்லா அடியில் நல்லா புல் கிடக்கு. இந்த குன்றில் கூட அவ்வளவு இல்லைங்க. அந்த ஃபஸ்ட்டு முத முதல்ல உள்ள நினச்சால தாங்க நல்லா புல் கிடக்கு. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்குது. என்ன சோளத்தை தான் களவாணி களவாணி திருடுவாங்க நம்ம பசங்க எல்லாமே. இந்த பக்கம் அப்படியே வெளியே போனால் நெல் நல்லா கடிக்க விடாமல் மட்டும் பார்த்துக்கணும் பசங்களை. இது யார் பையன் உள்ள நம்ம நிறையா நேற்று நீ தான் வீட்டுக்கு ஓடணும்ல. தின்னு எங்கிட்ட ஓடி போயிடாத. இன்றைக்கி போகிற கல்ல நல்லா கொடி இருக்குது, தின்னுங்க.
நெல் பக்கம் மட்டும் வராதிங்க. ஐ சித்தப்பு, அந்த மேட்டில் கூட ஏறி தின்றுடா, அங்கிட்டு வந்துடாரா. நல்லா அங்கிட்டு நல்லா கொடி கொடியாக இருக்குடா. கரடி இதெல்லாம் போயிட்டா நண்டு மக்கள் எல்லாம் ஏறிடுச்சு. வா வா அப்படி உள்ள வா. தின்னு மாய்க்கா, அப்படி தின்னு நல்லா மின்னி கொடை தின்னு ஃபுல்லாக தின்னு ஒன்று விடாமல். இந்த கிணறு தாங்க நம்ம கிணறு. எப்படி வந்து இதாக புத்திருச்சு. நல்லா தின்னுடா. மொஸ்ட கொடி அது இது எல்லாம் ஒன்றா பிணைஞ்சு கிடக்கு. பாந்து அந்த தண்ணிக்குள்ளே இறங்க மாட்டாங்க எங்கிட்டு. தண்ணி கிடக்கு, தின்னுங்க நல்லா நல்லா வேட்டை. நம்ம அதில் என்ன சோளம் ஒடிக்க என்ன ஒரு 10 நாள் ஆகும். நேற்றே பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் இதாகவே இருக்குது. இன்னும் இதெல்லாம் கரெக்டாக மாட்டு பொங்கலப்போ ஒடிச்சுது. அப்போ கொஞ்சம் மாடுகளை மேய்ஞ்ச பின்னாடி நம்ம தான் எப்பயும் மேய்ப்போம். இன்னைக்கு கொஞ்சம் லேட்டு. உனக்கா உள்ளே போயிட்டு நல்லா மேய்ஞ்சிட்டு வந்துட்டா. எப்படியோ அந்த குடி நல்லா மேய்ஞ்சிட்டா. இந்த பேராண்டி கிராண்டி உள்ளே போயிருக்கான். இந்தா அவள் ஒருத்தர் களவாண்டுக்கு இருக்கா, ஒரு ஸ்கைபால். ஓடுங்க ஓடுங்க, அந்த பக்கம் போங்க. அங்கிட்டு நல்லா புல்லு கிடக்கு. ஓடியா வா வா பாரு. உள்ளே மிதிச்சு நகட்டிட்டீங்களே, வந்தோடனே மிதிச்சு நகட்டி எங்கிட்ட இப்போ குடஞ்சி போயிட்டீங்க பாதி. இது வந்து காமி நேரத்துக்குள்ளே. தலா என்ன விளாண்டுறீங்க? ஆட்டையை போடுறீங்களா? ஆ பாரு, எங்கிட்ட குடஞ்சி காலி வந்துட்டா. வா தலை. அவங்க எல்லாம் அங்கே போயிட்டாங்க. ஓடி ஓடு ஓடு தலை, ஓடு தலை, ஓடு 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 ஓடுறா. ஏ யாத்தே களவான்றதுல எப்படி இருக்க? ஓடு செசிக்கா போ, அங்கிட்டு போயிட்டு வா, அப்புறம் தின்னு போ. வாங்க வாங்க, நல்லா மினி கொலையாக இருக்குது. சரி தின்னு ரெண்டு பேருக்குங்க, நீங்கள் எதுவும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டீங்க. ஆளுக்கு ஒரு பக்கம் தாங்க போகிறாங்க. இவங்க ஒரு பக்கம், அவங்க ஒரு பக்கம். இந்தா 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 திருசா கீழே எடுத்து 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 இந்தா தென்னா விட்டு அதில் என்ன குடஞ்சிக்கிருக்க? ஒன்றும் இல்லை. இந்தா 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 கீழே கிடக்கு ஒரு இந்த நீ எடுத்து கால் இந்த இருக்கு ஒரு கிரேசி தின்னு அப்படி ஆளுக்கு ஒன்று. இந்தா இந்தா கீழே வர கீழே வர இருக்கா. நீ எடுக்க இந்த கீழே எடுக்க வர்றா. இருக்கிற தின்றா தின்றா தின்றா. இந்த இந்த சின்ன வளர்ச்சி இந்த அது ரெண்டாக உடச்சிக்கிறேன். வர உடச்சி தரேன். ஆ இந்த கண்ணுமை இந்த இந்த கீழே கிடக்கு இந்த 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 தின்னு தின்னு அப்படி தின்னு ஃபுல்லாக தின்னு அடிச்சு தின்னு. இந்தா இந்தா நண்டு ஃபுல்லாக தின்னு நல்லா தின்னு. முழிக்கிற முழிக்கிற. ஏய் நீ நிறைய சோளம் தின்ட்டுருக்கா போதும் உனக்கு. இந்தா டைனோஸ், இந்தா இந்தா டைனோஸ், இந்தா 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 முழுக்க இருக்கு உனக்கு கிடச்சிருக்கு. தின்று எடுத்துக்க. முழுதா முழிக்கிற கொம்பை வர எந்திக்கிறதுன்னு தின்று. நான் ஸ்கைப்பால் கருது கிடச்சிச்சா இந்தா உனக்கு காய் எடுத்துக்கேன் பாரு. தின் காய் முழிக்கிறியா? உள்ள தள்ளிடுவியா? அடிச்சு உள்ள தள்ளி எந்த தண்டி காய் ஆ தெரியாதா உதக்குறேன். தள்ளீர் உள்ளது எப்படியா தள்ளி தள்ளி தள்ளி. நான் விட்டேன். இந்த இங்கே ஒன்று இருக்குது. இதில் எடுத்துன்னு அதை ஃபுல்லாக எடுத்துக்க. நண்டு வரா வரு. நண்டு உனக்கெல்லாம் கொடுத்துருக்கேன் போதும். இதுக்கு மேலே தாக்காத உன் பாடி. நான் ரெட்டச்சொல்லியே தண்ணி கிண்ணி தாக எடுத்துச்சு. அதுக்குள்ளே வா அப்புறம் குடிப்போம். கிணத்தண்ணி தாங்க இருக்குது. சூப்பர் கிணத்தண்ணி, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பயவலைகளுக்கு. நல்லா சோளத்தை சோளத்தை பெரிய ஆடுகள் எல்லாத்தையும் கொடுத்தேன். இதெல்லாம் ஒன்றும் செய்யாது. பயவலை சேர்ந்துக்கிறோம் நல்லா திண்டுக்கிற. சின்ன ஆடுக்கு தான் கொடுக்கக்கூடாது. அப்படி நேராக வந்து இந்த நம்ம கிணத்துலேயே சுற்றி ஒரு ரவுண்டு விட்டோம்னா பசங்க நல்லா குளக்கொம்ப கடிப்பாங்க. தண்ணி தான் கிணத்தண்ணி தேடணுங்க. தான் தண்ணி இதில் வாய்க்காலுக்கெல்லாம் போச்சுன்னா சூப்பராக குடிக்க விடலாம் பசங்களுக்கு. ஓடுங்க பழுனே, அந்த பக்கம் நிறையா புல்லு கிடக்கு. ஓடு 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 அங்கிட்டு போ. மூளையில் நல்லா மின்னி கொலையாக கிடக்கு. உங்கள்கிட்ட ஓடு முச்சே. நல்லா பாருங்க, சொன்ன புல்லு திருப்பி வளர்ந்துருக்கு. நல்லா கடிக்கிற தோதாக இருக்குது. அப்படியே மேட்டில் ஏற்றிட வேண்டியதாங்க. நல்லா மேட்டில் ஏற்றினேன்னா அதுக்கப்புறம் ஒரு தண்ணிக்கு விடணும் கண்டிப்பாக. நம்ம வளர்ந்தாவை எங்கன்னா புதைச்சோம்னா நம்ம தோட்டத்தில் இதே இந்த வேப்ப மரத்துக்குள்ளேயே இதே இடத்துல புதைச்சோங்க. தோட்டத்திலே கொண்டு வந்து இதே இடத்துல நம்ம வளர்ந்தா இங்கே தான் பயவில் அப்படியே எங்கனையா புதைச்சாச்சு. இருக்கிற குட்டி எல்லாத்தையும் மீதியெல்லாம் குப்பையில் புதைச்சிருக்கோம். அங்கே புதைச்சிருக்கோம். இப்படியா காலையில் ஒரு 5, 5:30 போல் தூக்கிட்டு வந்தேங்க. தூக்கிட்டு வந்து தோட்டத்தில் அப்படியே புதைச்சிட்டேன். ஏன்னா நம்ம திருசா தண்டி உள்ள ஆடா தோட்டத்திலே புதைச்சிருந்து வரதை புதைச்சாச்சுங்க. தென்னை விட்டு உள்ளே போ. இந்த அவன் தின்றாங்க ஒரு நல்லா நல்லா இருக்கிற முஸ்த கொடியும் வந்தால் இந்த கொடியும் சேர்ந்து இருக்குங்க. அது என்னமோ ஒரு கொடி சொல்லுவாங்களே, இந்த காயா ரவுண்டோட குட்டி குட்டி காயாக இருக்கும். வா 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 இங்கிட்டு வர சொல்லி பலூனே அப்படியே இந்த சின்ன வயசு இங்கிட்டு வா, இங்கிட்டு ஓடியா ஓடியா சில்க்கு. இது வந்து நல்லா கொஞ்சம் கொடியை கடிங்க போதும். இதுவே உங்களுக்கு இன்றைக்கி சரியான மேட்சை நேற்றை விட இன்றைக்கி தான் அதிகம். இந்த தெனாவட்டே இங்கே ஒரு முருங்கைக்கீரை ஒடிச்சு போட்டிருக்காங்க. தின்னு நல்லா தின்னு. இங்கே ஒரு நல்லா முருங்கைக்கீரை தின்னு. நீ ஓடி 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 ஓடிய சின்ன வளர்ச்சி தான். ஆளுக்கு ஒரு ஒரு கப்பு அடிச்சாலும் தின்னு கத்திங்க தின்னு. வேண்டா அவன் படுத்திருக்கியா கச்சாமான வாங்கடா போம்படா, தண்ணி கிண்ணியா குடிப்போம். ஓடியா ஓடியா போதும். நல்லா சோளத்தை திண்டு ஃபுல்லாக டேங்கை ஃபுல்லாக பண்ணிட்டாங்க. வாங்க வாடா கச்சாமானே வாடா வாடா. கிளம்பிட்டா டைனோஸ் போதும். நரி நீ மேஞ்சது, நீ மேஞ்சு வாரு வயிறு ஃபுல்லாக இருக்க. வாங்க போ ஓடியா கட்டே ஓடியா ஓடியா நட நட நட. இப்படி எப்படியே மேய்ஞ்சிருக்கா வயிறு வாரு, இன்னும் வயிறு ஃபுல்லாமல் இருக்கு. ஓடு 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 தண்ணி போங்க. வேகமாக போய் நெத்து பிறக்கணீங்களா? ரொம்ப பேர தட்டி விடும் போது வரமாட்டேங்குது. இந்தா தின்னு, இந்தா இந்தா கீழே வரக்கு பாரு, கீழே பாரு, இந்தா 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 தின்னு. கரிச்சு முடிச்சு கரிச்சு முடிச்சு போதும். வந்து தட்டி விட்டா தானே தின்ன போகிறீங்க. எம்பிட்டு கிடக்கு பார்த்தியா? இன்னும் தின்னுங்க போதும். இந்த வந்து தண்ணியாக குடிச்சதுக்கு சரியாக போகும், மேஞ்சதுக்கு போதும். நீ பொழுது போய் தின்னுங்கடா. ஒரு கப்பு தான்டா தின்னுங்கடா. எக்க போட்டு எங்கிட்டா தின்னுங்கடா. அப்பா வந்து எக்க போட்டுக்கிட்டே திரிங்க. ஓடு பலூனே, அவங்க எப்படி எக்க போட்டு தின்னுக்கு இருக்காங்க. அதில் போய் திங்காமல் இங்கே மட்டும் சாராத, வரும்போது வரமாட்டேன்ற. நான் கொம்பா ஆடு வரட்ட பாப்பறியா? ஆ அந்த ஆடு எல்லாம் இப்போ தான் உள்ளே போகிறாங்க. 3 மணி ஷிஃப்ட்டு போகிறாங்க. நீ டேங்கை ஃபுல்லாக ஆயிடுச்சு. இந்த என்னத்துக்கு ரெடியாக இருக்கான். உன்னை உடம்ப தேத்தலான்னு பார்க்குறேன். நீ என்னடாண்டா ஆடு வரட்டவே போகிறேன். கண்ணை சும்ட்டா பார்க்குறேன் பாரு. எவனும் மேய மாட்டாங்க. மதியத்துக்கு அப்புறம் வர படுத்து படுத்து எந்திரிக்கிறாங்க. இப்போ ரொம்ப பற்றிக்கு வந்தீங்க, அங்கனே படுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. டேங்க் ஃபுல்லாகிடுச்சு, எதுக்கு மேய்ஞ்சிக்கிட்டு வாங்க வீட்டுக்கு போகணும்னு கிளம்பிட்டா. ஸ்கைப்பால் நம்ம கருவாச்சி வீட்டுக்கு போயிட்டு இப்போ எங்கே கொஞ்ச நேரம் பாட்டி வச்சிருக்கேன். கொஞ்ச நேரம் அந்த உப்பு இருக்காத கடிக்கிட்டோம். சாரை வேறு விழுந்துக்கு இருக்குது. இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு இடிஎம்னு ஒரு 6:30 வரைக்கும் மழை காட்டினாப்புல. பாப்போம். ஓடியா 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 யாருக்கு நெத்து வரணும், நெத்து வரணும், ஓடியா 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 அப்படி சொன்னா தான் பயவில்லைங்க. உயிரை கொடுத்து வருவாங்க. வாங்க இன்னும் கொஞ்சம் தூரம் போய் அந்த நல்ல மேயிறங்க மேய்ங்க, இல்லாட்டி ரெஸ்ட் எடுங்க. ஓடு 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 போ. மரத்தில் போய் ஒரு மரத்தை விடாமல் இன்னைக்கு ராவிட்டா வருவீங்க நீங்கள். என் மனசு உங்கள் மனசு தீராது. நீங்களே ஓடாமல் இருக்கீங்களா? அதான் நான் பார்த்தேன். ஓடியா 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 எவனும் குனியாமல் தான்டா இருக்கீங்க. வாரு குட்டியமாவும் கரடியெல்லாம் ஓட்டம் காலையில் எப்படி ஓடுறா இந்த ஓட்டம் என்ன நிற்கலுங்க. அவன் ஓடுறா ஆகிட்டு கடைசியில் ஊற்றி ஓடுறா ஒரு டைனோஸு. நீயும் ஓடுறா பாரு. அவங்க ஓடி போய் தின்றுவாங்க. இன்னைக்கு நீயே வயசான காலத்தில் இதெல்லாம் இதுக்கு உனக்கு தேவை. ஆ எப்படி ஓடுறவர் குட்டியம்மா, நீ ரொம்ப முன்னேறுவ. பாருங்க எப்படி லைனாக வராங்க. வாங்க வாங்க சோறு போடுற மாதிரி எப்படி வராங்க. மரத்தை பார்த்துட்டாங்க. என்ன ஓட்டம் பிடிச்சா இருக்காமல் இருக்காங்களே. ஓட ஓட்ட ஓட்டம் பார்க்கல, என்ன ஓடலையா? மரத்தை பார்த்தா ரெக்கை கட்டி பறப்பீங்களா நீங்கள்? பிறகு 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 எம்பிட்டு நெத்து கிடக்குவாரு. முடிஞ்ச அளவுக்கு நானும் ஊற்றி விட்டாச்சு. நல்லா திண்டுக்குங்க போதும். இந்த அளவுக்கு திண்டு இன்றைக்கி நல்லா ஓட்ட ஓட்டா கிடச்சிருக்கு. இன்றைக்கி சரியான சொனப்புல்லுங்க அந்த மொக்காச்சோளத்துக்குள்ளே. ஆத்தாடித்து நம்ம தோட்டத்துலேயும் வெறும் இந்த வட்டம் சொனப்புல்லு ரொம்ப அதிகமாக போச்சு. ஏன்னா களை பாதி களை வெட்டி வெட்டாம விட்டோம். பசங்க எல்லாத்துக்கும் இன்றைக்கி அரிக்குது. அதனால தான் அங்கனே படுத்துட்டாங்க ரோட்டில். இப்போ 9:10க்கு வந்தேன். உள்ளே 2 பேர் நானும் அம்மா நின்று தான் மடக்கணும். நிற்க முடியல. பசங்க விட்டா எங்கனாலும் ரவுண்ட் அடிப்பாங்க, அந்த அளவுக்கு இருக்காங்க. ஆனால் ஒரு சுற்று சுற்றி போயிட்டு நின்றாங்க. சோள சோளம் சில பேர் கேட்கலாம், என்ன ப்ரோ சோள சோளம் இப்படி திங்க விடுறீங்களே ஏதாவது ஆகுமான்ட்டு. எனக்கு தெரிஞ்சு போன வருஷம் இப்படி தாங்க பெரிய ஆடுகள் சென்னை ஆடுகளுக்கு அதிகமாக கொடுக்க மாட்டேன். நான் கொடுத்ததெல்லாம் ஈண்ட ஆடுகளுக்கு. சின்ன குட்டிகளை எதுவுமே திண்டாது. ஏன்னா என்ன அதெல்லாம் சோளம் தான் என்னட்டே தெரியவே தெரியாது. பெரிய ஆடுகள் கெடா கெட்டதை கொடுப்பேன், அது செமிச்சுக்கிறேன். எப்படின்னா நடந்துக்கிட்டே இருக்கும். திண்டோடனே சோளம் தின்னோடனே தண்ணி வைக்கக்கூடாது, கொஞ்சம் நேரம் வச்சு தண்ணி விடணும். அதனால் கொஞ்சம் நம்ம மேய்ச்செல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குமா, அதனால ஒன்றும் செய்யாது. கிட்டத்தட்ட நம்ம கொம்பை மட்டும் இன்னைக்கு ஒரு 11 12க்கு மேலே இருக்குங்க தின்ட்டான். நம்ம டைனோசர் 8 கொடுத்தேன், நண்டுக்கு ஒரு 5 கொடுத்துருப்பேன். தென்னா விட்டு அவளாக பறக்கினா ஸ்கைப்பால் சொல்லவே தெரியல, எவ்வளோ பறக்கினான்னு எனக்கே தெரியலங்க. அவ்வளா திரு பறக்குனா. அது போக நம்ம வரி குதிரெல்லாம் அவள் இஷ்டத்துக்கு பறக்கணும். வெறும் ஏகப்பட்ட கருது விடுபட்டு கருது எப்படியும் மிஷினில் ஒடிச்சிருப்பாங்க பாதி இது. ஆனால் எப்படியோ விடுபட்டுருச்சு. அந்த அளவுக்கு மிச்சம் மிச்சம் கிடச்சிக்க. 2 நாள் சோளம் அதுவே வகுத்து நப்பிட்டாங்க. அண்டே இந்தா சோளம் வேணுமா எப்படி வரா அவரு. சோளம் நல்லா திட்டு திட்டு கொஞ்சம் வகுறு லைட்டாக புடச்சிருக்குங்க பையன். இப்போ ஒரு பூச்சி மருந்து ஒரு தடவை போட்டோம்னா சரியாக இருக்கு, நல்லா தேர்ந்துருவா. இந்த வர அவர் பலூனு இவ்வளோ சொல்ல மறந்துட்டேன். இவ என்கிட்டே ஒரு 5-6 வாங்கினா, ஆனால் இவ்வளோ நிறைய ஆட்டை போட்டான். இவ்வளோ தாங்கிக்கிடுவா பையன் உள்ள. நம்ம ரெட்டை சுழி மோனிக்காதாங்க அம்புட்டு புழுக்குள்ள விடுறேன் பையன் உள்ள. அந்த சோளத்தை ராவ மாட்டேங்குது, மின்னிக்குள்ளே ராவ மாட்டேங்குது, துவரையாக ராவுறாங்க. ஆனால் மற்றதெல்லாம் நல்லா திண்டாங்க. மிஸ்டர் வெட்டு சோளத்தவே திண்டு நிற்கி டேங்கை ஃபுல் பண்ணிருச்சு. தண்ணி தான் இன்றைக்கி சரியாக குடிக்கல, குடித்தா நான் ஃபுல்லாயிரும். இவ முதல்ல இப்போ தான் சோளத்தை திண்டு பழகிருக்காங்க. போன வருஷம் கூட இல்லை, இந்த வருஷம் தான் இப்போ திண்டு இப்போ தான் கொஞ்சமாக பழகிறா. அடுத்த வருஷம் நல்லா திண்டு பைபிள் வெயிட் போட்டுருவோம். நம்ம திரிசாவுக்கு கொடுத்தேன். ஏன்னா அவளை கொஞ்சம் சேர்த்து முடியும். இவளுக்கு தனியாக பசலாக ஒரு 4 சோளம் கொடுத்தேன். இவ சேர்ந்துக்குவா, ஏன்னா நேற்றே கொடுத்தேன், செமிச்சுக்கிச்சு பயவலிக்கு. இன்னைக்கு கொடுத்தேன். சில ஆடுகள் எது எது கழியுதோ அதுக்கு நிப்பாட்டுறேன். ஆனால் கழியாதுங்க, என்ன வேட்டா தண்ணி குடிக்க மாட்டாங்க. ஏன்னா மோடம் போட்டிருக்கா, வெறும் சோளத்தை திண்டு அப்படியே நைட்டு ஃபுல்லாக ஆசை போட்டுக்கிட்டே இருப்பாங்களா, அவ்வளோதான். இப்படியே காலையில் அப்படியே கம்மங்கூழ் தண்ணி வச்சோம்னா அப்படியே சூப்பராக இருக்குங்க ஆடுகள். இப்படியே ஒரு வாரம் மேட்சாக கிடச்சா நல்லாயிருக்கும். பார்ப்போம், கிடைக்கும் நம்பிக்கை. நம்ம கோகோவை பார்த்தியா, அவளால் முடியல போய் உள்ள அப்படியே அப்போ வந்து தூக்கத்திலே சொக்குறா. என்னாச்சு தூக்கம் கண்ணை சொக்குதா, அப்படியே தூங்கி தூங்கி விழுகுது. நல்லா மேட்சை பாய் உள்ளிக்கு இந்த வட்டம் என்னன்னு தெரில. கோகோ தண்ணி கிண்ணி குடிச்சு கொஞ்சம் நடக்க முடியல. அப்போது அசை போடலை, என்ன கம்முன்னு இருக்கா. காரணம் சோளம் தின்றுருக்கு தான் ஃபஸ்ட் டைம் தின்றுருக்கு, நல்லா கம்முன்னு இருக்கும், ஒன்றும் செய்யாது. டானிக் இருக்குது, ஊற்றி விட்டா அப்படியே செரிமானம் ஆயிரும். நம்ம கரடி இருக்காளே, ஆத்தாடியாத்து களவாணி கரடி, காங்கேயம் கரடி, ஊமை கரடி, எப்படி சேட்டை பண்ணுது. எங்கிட்ட இவ்வளோ நல்லா சோளம் தின்று பழகி செமிச்சிட்டாங்க. பரவாயில்ல, இவ்வளோ நல்லா கொஞ்சமாக தின்னு தின்று செமிச்சு பழகிட்டா. ஆனால் இன்னும் கொஞ்சம் பெருசாகும் போதெல்லாம் பார்த்தா நல்லா கருத்து ஒரு ரவுண்டு 10 திரும்ப போல. இப்போ ஏன் எத்தனை திட்டான்னு தெரில. இந்த அவரது மைக் செட்டு மயக்கா இவெல்லாம் இன்னும் ட்ரைனிங் எடுக்கல. கொடுத்து பார்த்தேன், என்ன தின்ன தெரில. அவளுக்கு மின்னி குழவா திண்டு ஒத்த ஃபுல் பண்ணிட்டான். இவளுக்கு என்ன ஆச்சுன்னு தெரில. காலு பின்னாடி கால் வந்து வீக்கமாக இருக்குது. எதுவும் விஷமில்லாத தேள் எதுவும் கடிச்சிச்சா என்னன்னு தெரில. ஆனால் முள்ளு குத்துல எதுவுமே குத்தலை. நேற்று நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் கம்மாக்குள்ளே அவ்வளோவுக்கு விடலை வேற. ஆனால் என்னாண்டே தெரில. மக்காச்சோளம் தான் தின்னுச்சு. இந்த கால் ஊண்ட மாட்டேன், இதுவாண்டே சரியாக தெரில. ஒரு முள் இல்லைங்க. ஆனால் கால் தூக்குறா பழைய வரைக்கா என்னன்னு தெரில. வீட்டில் போய் பார்த்தா தான் தெரியும். பழைய உள்ள நல்லா இருக்கும்போது காலத்துலேயே காலை தூக்குற. போன வருஷம் பார்த்தீங்களா ஒரு மூலிக்குட்டி சின்னதாக இருந்துச்சு, அது எப்படி பெருசாகிடுச்சு. இது இன்னொரு மூலிக்குட்டி இருக்குது, இந்த அங்கே ஒன்று இருக்குது, சின்னதாக இருந்துச்சு, இது பெருசாகிடுச்சு. உங்களோட ஆடுகள் இன்னும் மூலிக்குட்டி இந்த அங்கே ஒன்று இருக்குது.
இந்த 3 மூலி குட்டி தான் இருந்துச்சு. நம்ம கடாய்க்கு இதில் ஒன்று விழுந்துச்சு, இன்னொரு மூலி கடாய்க்கு விழுந்துச்சு. இந்த அப்பங்க தான் இது கரும்பூர்லேயே விழுந்தது. இது நம்ம கடாய்க்கு விழுகல, வேறு கடாய்க்கு விழுந்தது. இது இன்னொரு குட்டி நம்ம கொம்பனுக்கு விழுந்தது. இந்த இருக்கு ஒரு இதான் நம்ம கொம்பனுக்கு விழுந்த கடா. அப்படியே கொம்பன் மாதிரியே இருக்கா, கொஞ்சம் செம்பூர் கலரு, புளியம்பூர் கொஞ்சம் கருப்பு அங்கங்கே இருக்குது. கொம்பனுக்கு தான் ஒரு கடா விழுந்திருக்கு. நிறைய குட்டிகளை விற்றுட்டாங்க வேறு. சிலது பொட்டை குட்டியாக இருந்துச்சு நம்ம கொம்பனுக்கு விழுந்தது, சிலது கிடா குட்டி இந்த மாதிரி 2-3 இருந்துச்சு. எல்லாத்தையும் விற்றுட்டாங்க. இப்போ கொஞ்சம் தான் இருக்குது. இன்னும் தேத்திக்கிட்டே வரணும். தேத்திக்கிட்டே வந்து இந்த வைகாசி மாதம். சரி நண்பர்களே, இந்த மக்காச்சோள வீடியோவை இதோட நான் படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டுருங்க, பிடிக்காதுங்க லைக்காக போட்டுருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வரட்டா பாப்போம். அங்கே வரு சாரம் லைட் லைட்டாக விழுந்துக்கிருக்கு. சரி பாப்பா, வரட்டா பாப்போம், பாய்.